இதில் இருக்க மைய விலக்கு விசை மூலமாக தேன் வந்து சுற்றி வந்து தெரிச்சிடும், ஸ்ப்ரெட் ஆகிடும். இந்த மாதிரி உடை வந்து நம்ம உடுத்திக்கிட்டு தேனை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தேன் பெட்டியை, இந்த பெட்டியை எடுத்து இங்கே காமிங்க, இங்கே காமிங்க. இந்த பெட்டியில் வந்து தேன் வந்து வச்சிருச்சு அப்படின்னா அதை எடுத்து இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி சுற்றணும் அப்படின்னா இதில் இருக்க மைய விலக்கு விசை மூலமாக தேன் வந்து சுற்றி வந்து தெரிச்சிடும், ஸ்ப்ரெட் ஆகிடும். அப்புறம் நம்ம கீழே வந்து தேனியை வந்து சேகரிச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் தெரியுதுல்ல, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேனிக்கு வந்து புகையடிக்கிறது, ஸ்மோக் எஃபெக்டை கொடுக்குறது. உள்ளே வந்து நம்ம ஏதாவது மட்டை குப்பை அந்த மாதிரி போட்டு, மட்டை சருகு அந்த மாதிரி சருகு போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து இதை லாக் பண்ணிட்டு புகை வர டயத்தில் இப்படி ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இதிலேருந்து வந்து புகை வந்து ரிலீஸ் ஆகும்.
கையை கொஞ்சம் துரத்தி விட்டுருங்க.
இது வந்து
சக்கரைப்பால்.
கோடை காலத்தில் தேனீக்கு வந்து சாப்பாடு இல்லாத டயத்தில் இதில் வந்து சர்க்கரை தண்ணி கரைச்சி நம்ம ஒரு இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா
ஓப்பன் பண்ணு லைட்டாக.
இதில் சர்க்கரை தண்ணி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அதில் வந்து தேனி வந்து சாப்பிட்ரும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேனியோட வகைகள். ராணி தேனி, வேலைக்கார தேனி, ஆண் தேனி, இப்படி மூணு வகையான தேனி இருக்குது. இந்த செமினார் கிளாஸ் தான் நம்ம நடத்துவோம். நீங்கள் ஸ்டார்டிங் டயத்தில் தேன் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி உடை வந்து நம்ம உடுத்திக்கிட்டு தேனை வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
போய் மாட்டிட்டு வாங்க
இது இப்போ தான் ஒருத்தர் மாட்டினாரு, அதனால் அதை பார்த்துக்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தேனை வந்து ஸ்லைஸ் பண்ணுற ஒரு கத்தி மாதிரி. இதில் ஃபுல்லாக தேன் வந்து ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு அப்படின்னா அதில் வந்து ஹோல்ஸ் வந்து லாக் ஆகிருக்கும்.
லைட்.
ஸோ இதை வந்து இப்படி ஸ்லைஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தேனியில் வந்து அந்த தேனி வந்து இதில் வைக்கிறதுக்கு தேவையான மெத்தடில் வந்து ரெடி ஆகிடும். இப்போ தேன் வந்து நம்ம மேலே ஒட்டுது, இல்லை இதில் வந்து தேன் வந்து மேலே அப்படியே தேனி ஈ வந்து மேலே இருக்குது அப்படின்னா இதில் அப்படி லைட்டாக ரொம்ப சாஃப்டான ஒரு மெத்தடு. இதை அப்படி பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து தேனை வந்து வெளியே போயிடும்.
இது வந்து க்ளவுஸ், நம்ம தேனி கடிக்காமல் இருக்க இந்த க்ளவுஸ் போட்டுக்கிட்டு, க்ளவுஸ் மட்டும் போட்டால் பத்தாது, இதில் வந்து ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ளே வந்து தேனி உள்ளே போகாமல் உங்களுக்கு வந்து கைக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும். இதுதான் நம்ம இன்றைக்கி இங்கே ஆர்விஎஸ் காலேஜ் செம்பட்டிக்கிட்ட வந்து நம்ம அட்டன் பண்ண ஒரு கிளாஸு, தேனீ வளர்ப்பு பற்றி தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறையும் வத்தலக்குண்டு தோட்டக்கலைத்துறையிலேருந்து நமக்கு வந்து ஒரு கிளாஸ் வந்து எடுத்தாங்க. அதை வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். நன்றி நண்பர்களே.